புத்திசாலி எங்கிருந்தாலும் தன் காரியத்தை சாதிப்பான். ஒரு சிறை கைதிக்கு அவனுடைய மனைவி கடிதம் எழுதுகிறாள். அன்புள்ள கணவருக்கு, நீங்கள் சிறை சென்ற பிறகு நானும் குழந்தைகளும் வருமானமின்றி தவித்து வருகிறோம். நம் வீட்டின் பின்னால் உள்ள கற்பாறை மண்டிய நிலத்தை பயன்படுத்தி தோட்டம் அமைத்து காய்கறி பயிரிட்டு குடும்பத்தை நடத்தி செல்லலாம் என்று எண்ணுகிறேன். ஆனால் நிலத்தை தோண்டும் வழிதான் தெரியவில்லை. கைதி பதில் எழுதுகிறான். குடும்ப செலவுக்காக வேறு ஏதாவது வழி செய்து கொள். பின்னால் இருக்கும் நிலத்தில் கை வைக்காதே. அங்குதான் நான் கடத்திய தங்க கட்டிகளை புதைத்து வைத்துள்ளேன். நீ ஏதாவது செய்ய போக பிறகு எனக்கு வைத்த இடம் மறந்துவிடும் என்று எழுதுகிறான். ஒரு வாரத்திற்கு பிறகு மனைவியிடமிருந்து கடிதம் வருகிறது. அந்த கடிதத்தில், அன்புள்ள கணவருக்கு, யாரோ ஒரு கூட்டத்தினர் பொக்லைன் இயந்திரத்துடன் வந்து நம் கொல்லைப்புறத்தை தோண்டி பாறைகளை எல்லாம் அகற்றினர். இப்போது நிலம் சீராகிவிட்டது. ஆனால் தங்க கட்டிகள் எதுவும் இல்லையே என்று எழுதப்பட்டிருந்தது. கைதி திரும்பவும் மனைவிக்கு எழுதினான். அவர்கள் காவல்துறையினர். நான் உனக்கு எழுதிய கடிதத்தை படித்துவிட்டு தங்கம் தேடும் ஆவலில் தோண்டியிருப்பார்கள். ஆனால் உண்மையில் தங்கம் எதுவும் நான் புதைத்து வைக்கவில்லை. இப்போது நீ காய்கறி தோட்டம் பயிரிடு.